அம்மா எங்கம்மா போயின காலையில இருந்து? என்ன வாங்கிட்டு வர?
கடைக்கு போயிட்டு வரேன்.
சரி,
எப் அதுக்கு தான் நான் உன்னை கூப்பிட்டேன், நீ வரமாட்டேன்ட்ட. உன் உன் குட்டி கோழிக்கோசரம் இது உனக்கு,
என்னது இது? எனக்கா?
உனக்கு தான் இது. இதோ
ஏ லைட்டு, இரு வரேன். என்ன வாங்கிட்டு வந்த காட்டு?
இதோ இது உனக்கு லைட்டு வாங்கிட்டு வந்தேன்.
பாருடா, யூடியூபருக்காக லைட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஆமா, யூடியூபர்ல, அதனால இது எனக்கு,
அதை யார் கேட்டா?
இதுவும் எனக்கு,
அதையும் யாரு கேட்டா? இது என்னது?
இதுவும் உனக்கு. நம்மளுக்கு நமக்கு இது இது நமக்கு. ஏன்னா ஊருக்கு இருக்க போறதுக்கு நிறைய பேக் இருந்தாலும் எல்லாம் சக்கரம் உடஞ்சிருச்சு, எல்லாம் உடஞ்சிருச்சு.
ஆ,
அதனால சக்கரம் வச்சு நூறுரூபா அப்படின்னு. அது உனக்கு, இது எனக்கு.
எல்லாத்தோடையும் இதுதான் சூப்பரா இருக்கே.
நீ ஆசைப்பட்டல்ல ரொம்ப நாளா புள்ள, சரி லைட்டு கம்மியா இருக்கு, லைட்டு கம்மியா இருக்கு கம்மியா இருக்குன்னுச்சு புள்ள பாவம்.
ஓப்பன் ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. லைட்டு கம்மியா இருக்கிறதோட அதை வச்சு எடுக்கிற இடம் தான் நம்மளுக்கு சரிப்பட்டே வராம இருந்துச்சு. எங்கடா வச்சு எடுக்கிறதுன்னு.
சரி அதான் பிள்ளைக்காக ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஐயோ, இதை உடனே ஃபிட் பண்ணி பாத்துடணுமே. ஆத்தாடியோ, எவ்வளோ பெருசு.
பெருசா வாங்கிட்டேன். மம்மி சின்னதா கூட வாங்கல. ஆமா, நீ சின்னதுல இருந்து ஏதோ ஒரு பொருளை பார்த்தாலும் அதை விட பெஸ்டா வாங்கி கொடுக்கணுன்றது தான் மம்மி. இது உண்மையா பொய்யா சொல்லு.
உண்மை உண்மை.
அப்புறம் பிள்ளைக்கு அது ஸ்டாண்டு அதெல்லாம் இதை வச்சு ஃபிட் பண்ணணும், நான் பார்த்து ஃபிட் பண்ணணும்.
இது என்ன அந்த குச்சா ஸ்டாண்டு? நாங்க
அது இப்போ வாங்கிட்டு அதை எரிய வச்சு பார்த்து வாங்கிட்டு வர்றதுக்கே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. பார் பட்டாசு வெடிக்குது பார், இங்க பார் பட்டாசு பட்டாசு வெடிக்குது.
நாங்க அதை நம்ம அப்புறமா அடிச்சுக்கலாம். நம்ம இதை அப்புறமா நாங்க ஃபிட் பண்ணிட்டு இதுனுமே இதுல தான் வீடியோ போட போறோம். இதுக்கு முன்னாடி நாங்க எந்த இடத்துல வச்சு வீடியோ போட்டோம்னு சொ எந்த இடத்துல வச்சு வீடியோ போட்டோன்றதையும் காட்டுறோம். எவ்வளோமா வந்துச்சு?
இதுவா
ஆமா,
எல்லாம் சேர்த்து எவ்வளோன்னு கணக்கு கேட்டேன்.
இதை மட்டும் எவ்வளோன்னு சொல்ல. இது மட்டும் எவ்வளோ ஆச்சு?
Thousand five hundred, thousand five.
ஓ, கம்மியா வாங்கியிருக்கலாம்ல.
ஏன்னா இதையும் சேர்த்து Thousand five.
ஓ, ரெண்டும் சேர்த்தா?
ரெண்டு இந்த ஸ்டாண்டு இதுவும் இதுவும் சேர்த்து தௌசண்ட் ஃபைவ்.
நான் அது ஒண்டின்னு நினச்சேன்.
அது எப்படி அது ஒண்டி வாங்குவேன்? வாங்குவேனா நான்? இது வந்து பேக் வந்து தௌசண்ட்.
பேகு
அது வந்து ஆயிரம் ரூபாய் சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம போகும்போது இப்படி கொஞ்சமா துணி இருந்தா இப்படியும் தூக்கிக்கலாம், இப்படியும் எடுத்துக்கலாம்.
ஆ
அப்படி ரொம்ப உன்னால ஒண்ணுமே முடியலன்னா இதோ தனியா இதுக்கு பேகு, இந்த பாரு, இந்த கைப்பிடி, இந்த இப்படி வித்தவன் கூட இந்த இப்படி இழுத்துக்கிட்டே போகலாம்.
வித்தவன் கூட இவ்வளோ புரிய வச்சிருக்க மாட்டான். நீ வாங்கிட்டு வருங்க.
அதுக்குதான் சக்கரம்.
அதை வித்தவன் கூட இப்படிலாம் தூக்கலாம் அப்படிலாம் தூக்கலாம்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. எங்க
பின்ன அதை பார்த்து வாங்குறேன்ல, நான் எப்படி வாங்குவேன்? சும்மா ஒண்ணுக்கு மத்ததை வாங்கிட்டு வந்துட்டா எனக்கு என் மனசே ஆறாது.
நாங்க இதை ஃபிட் பண்ணிட்டு சூப்பரா வீடியோ போடுறோம் இனிமே.
எதுலையுமே பெஸ்டா வாங்குவேன். ஆமா.